1 தீமோத்தேயு 1:12. என்னை பலப்படுத்துகிற நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்னை உண்மையுள்ளவன் என்றெண்ணி இந்த ஊழியத்திற்கு ஏற்படுத்தினபடியால் அவரை ஸ்தோத்தரிக்கிறேன். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, புதிய ஏற்பாட்டில் விசுவாச வீரர்களின் பட்டியல் இருப்பது போல பழைய ஏற்பாட்டில் தாவீதுக்கிருந்த பராக்கிரமசாலிகளின் பட்டியலை பார்க்கலாம். அதில் 37 வீரர்களுடைய பெயர்களை பார்க்கலாம். இருப்பினும் அதில் தாவீதின் படைத்தளபதியாக இருந்த யோவாபின் பெயர் இல்லை. காரணம், உண்மை என்னும் நற்பண்பில் குறைவுபட்டிருந்தான். ஆம், யோவாப் ராஜாவுக்கு பிரயோஜனமாய் இருந்த மற்றவர்களை காட்டிலும் மிகவும் பிரயோஜனமுள்ளவனாய் இருந்தான். அவன் ராஜாவுக்காக போர் புரிந்து அநேக வெற்றிகளை வாங்கி தந்தவன். ஆனால் ஒரு சில காரியத்தில், அதாவது உண்மை என்னும் நற்பண்பில் குறைவுபட்டிருந்தான். அவன் தன்னை பார்க்கிலும் நீதியும் நற்குணமும் உள்ள இஸ்ரவேலின் 2 சேனாபதிகளாகிய அப்னேரையும் அமாசாவையும் தாவீதின் உத்தரவின்றி கொன்று போட்டான். நாம் தேவனால் வல்லமையாக உபயோகப்படுத்தப்படுகின்றவர்களாய் இருக்கலாம். அநேக காரியங்களை ஜெயித்திருக்கலாம். அது பாராட்டத்தக்க விஷயம்தான். ஆனால் நாம் தேவனாகிய கர்த்தருக்கு உண்மையாயிராவிட்டால் நம்முடைய பெயர் அவருடைய புத்தகத்திலிருந்து காணப்படாமற் போய்விடும். அதனால்தான் பிரயோஜனம் உள்ளவர்களாய் இருப்பதை காட்டிலும் உண்மையுள்ளவர்களாய் இருப்பதை குறித்தே கர்த்தர் அதிக கருத்துள்ளவராய் இருக்கிறார். எனவே தேவ பிள்ளைகளே, நாம் உண்மையுள்ளவர்களாய் இருப்பதற்கே அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை உணர்ந்து வாழுங்கள். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. ஆமென்.